இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம சீஸ் பன் கார்லிக் தான் பண்ண போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். ଆଜି ଆମେ ବନ୍ ଗାର୍ଲିକ୍ ଚିଜ୍ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଗୋଟେ ବନ୍ ରହିବ ତ ଏମିତି ଗାର୍ଲିକ୍ ୟୁଜ୍ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ ଆମ ଘରେ ଚିଜ୍ ଗାର୍ଲିକ୍ ବନ୍ ଆମ ଘରେ କରିକି ପିଲାମାନଙ୍କୁ ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଖାଇପାରିବ। இது வந்து நம்ம கார்லிக் சீஸ் தான் பண்ண போகிறோம். அது பன்ல எப்படி யூஸ் பண்ணி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பட்டர் போட்டுட்டு ஃப்ரையிங் பேனில் பூண்டு வந்து நம்ம கொஞ்சம் நிறைய, நான் நாட்டு பூண்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் உரிக்கிறதுக்கு டைம் ஆகும். ஆனால் நம்ம பசங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியானது. அதனால அந்த பூண்டு எவ்வளோ உரிச்சிருக்கோமோ அவ்வளவும் கார்லிக்கில் போட்டுட்டு பட்டரில் போட்டுட்டு நல்லா அது சாஃப்டாக ஆகிற வரைக்கும் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ବଟର ଟିକେ ପକେଇକି ରସୁଣ ନା ଆମେ କେତେ ଦରକାର ସେଇଟା, ମୁଁ ଦେଶୀ ରସୁଣ ୟୁଜ୍ କରୁଛି। ସେଇଟା ଭଲ ଟିକେ ଟାଇମ୍ ଲାଗିବ, ଫିର୍ ବି ଆମ ପିଲାମାନେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ହେଲ୍ଦି ରହିବ। ସେଇଟା ପାଇଁ ସେ ଚୋପା ଛାଡ଼ିକି ବଟରରେ ଟିକେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭଲ ଫ୍ରାଏ ହୋଇଗଲା ଟାଇମ୍ରେ ସଫ୍ଟ ହେଇଯିବ। ସେଇ ଟାଇମ୍ରେ ଆମ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଟିକେ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ସେ ଭିତରେ பூண்டுல கொஞ்சமா உப்பு போட்டு சிம்ல வச்சு நம்ம ஃப்ரை பண்ணோம்னா அது நல்லா சாஃப்ட் ஆயிடும். அதுக்கப்புறமா இப்போ கடையில வாங்குற பிரெட் ஸ்ப்ரெட் எல்லாம் யூஸ் பண்ணாம நம்ம வீட்லயே பண்ணலாம். பட்டர் வச்சு தான் நம்ம கார்லிக் போட்டு அந்த பட்டர் சீஸ் கார்லிக் மாதிரி பண்ண போறோம். அதனால பூண்டு இது ஒரு வாட்டி பண்ணி வச்சுட்டோம்னாவே ஒரு 1 வீக் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் பசங்களுக்கு. பிரெட் டோஸ்ட் எல்லாம் பண்ணும்போது பூண்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் பட்டர்லேயே ஃபுல்லாக வேக வச்சிடலாம். இன்கேஸ் பட்டர் இல்லைன்னா நீங்கள் நெய் போட்டுட்டு கூட அது லைட்டாக ஃப்ரை பண்ணோம்னா ரொம்ப சாஃப்ட் ஆகிடும். இன்கேஸ் பட்டர் ନାଇଁ ତ ଆମ ଘିଅ ପକେଇବ, ଧୀରେ ଫ୍ରାଏ କରିବା ଟାଇମ୍ରେ ଭଲ ସଫ୍ଟ ଆସିଯିବ। ଗାର୍ଲିକ୍ ଭଲ ସଫ୍ଟ ହେଇଗଲା ତ କଲର୍ ଚେଞ୍ଜ ହେଇଗଲା, ଏ ଷ୍ଟେଜରେ ଆମେ କାଢ଼ିବା ପାଇଁ ଦରକାର। ଏ ସାଙ୍ଗରେ ଗୋଟେ କ୍ରିମ୍ ବି ରେଡ଼ି କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗାର୍ଲିକରେ ଆମେ କେତେ ବଟର ପକେଇକି ମିକ୍ସ କରିପାରିବ ସେଇଟା ମିକ୍ସ କରିବ। ଛୋଟ ଜାର୍ରେ ନା ସେଇଟା ବଟର ସାଙ୍ଗରେ ଆମ ଫୁଲ୍ ଟ୍ରାନ୍ସଫର୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। மிக்ஸி சின்ன ஜாரில் வந்துட்டு எல்லாமே நான் பூண்டு வந்து வெந்ததை வந்துட்டு அந்த பட்டரோட மறுபடியும் கொஞ்சம் பட்டர் போட்டுக்கலாம். நம்ம பட்டர் அது கூட போட்டுட்டு ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது கூட நான் கொத்தமல்லியும் போட்டிருக்கேன். செம்ம சூப்பராக இருக்கும். கொத்தமல்லியோட அந்த ஸ்மெல்லும் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. யூஸ் பண்ணுறது வந்து சால்டட் பட்டர், அதனால உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட வேணாம். ଆମେ யூஸ் କରୁଛୁ ନା ସେଇଟା ସାଲ୍ଟେଡ୍ ବଟର, ସେଇଟା ପାଇଁ ଲୁଣ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ରେଡ୍ ଚିଲି ଫ୍ଲେକ୍ସ ଟିକେ, କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ ଟିକେ, ଓରିଗାନୋ ସ୍ପାଇସେସ୍ ନା ପିଜ୍ଜାର ସେଇଟା ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ ବ୍ଲାକ୍ ପେପର ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସିରେ ନା ଭଲ ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଭଲ ନା ମ୍ୟାକ୍ସିମମ୍ ଗାର୍ଲିକ୍ ସହ ପେଷ୍ଟ ହୋଗାନା ସେଇଟା ଟାଇମ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଗାର୍ଲିକ୍ அப்படியே முழுசு முழுசாக இருந்ததுன்னா பசங்க வந்து சாப்பிடாது.
அதனால அது ஃபுல்லாக பூண்டு வந்து நல்லா பேஸ்ட் ஆகிற வரைக்கும் பேஸ்ட் பண்ணோம்னாவே போதும். நல்லா பேஸ்ட் ஆயிடுச்சுன்னா இதவே வந்து நம்ம பிரெட் கூடவும் பன் கூடவும் யூஸ் பண்ணி பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. எப்பவுமே ஒரே மாதிரி பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு ஈவினிங் பசங்க வரும்போது இந்த ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னாவும் நல்லாயிருக்கும். பன் வந்து நான் வாங்கியிருக்கிறது வந்து பர்கர் பன் தான் வாங்கியிருக்கேன், நார்மல் பண்ணை விட. அதை நம்ம ஃபோர் பீஸாக கட் பண்ணிட்டு அதுக்குள்ளே வந்து சென்டர் சென்டராக நம்ம இப்போ ரெடி பண்ணியிருக்க பேஸ்ட் வச்சுட்டாவே கரெக்டாக இருக்கும். ମୁଁ ନା ବର୍ଗର ବନ୍ ନେଇକି ଆସିକି ସେଇଟା ପିଲାମାନେ କେମିତି ଦରକାର ସେମିତି ଫୋର୍ ପିସ୍ କଟ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଟା କଟ୍ କରିକି ଛୋଟ ଛୋଟ ପିସ୍ରେ ନା ସେ ଭିତରେ ଆମେ ରେଡି କରିକି ରଖୁଛେ ନା ଗାର୍ଲିକ ବଟର କ୍ରିମ୍, ସେଇଟା ଭିତରେ ରଖିକି ମୁଁ ଏୟାର ଫ୍ରାୟରରେ ମୁଁ ଭଲ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ନାଇଁ ତ ଆମ ଫ୍ରାଇଂ ପ୍ୟାନ୍ରେ ବି ରଖିକି ଟିକେ ଟାଇମ୍ ଏନା କଭର କରିକି ଷ୍ଟିମ୍ କରିବା ଟାଇମ୍ରେ ବଢ଼ିଆ ଆସିଯିବ। ସେ ଭିତରେ ଟିକେ ଚିଜ୍ ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। அது உள்ள வந்து சீஸும் கொஞ்சம் போட்டுடலாம். நம்ம கேரட் துருவுறதுலேயே நான் சீஸ் வந்து திருவி போட்டுறேன். எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு அந்த பன்னுக்குள்ளே வச்சிடலாம். நான் வந்து ஏர் ஃப்ரையர் யூஸ் பண்ணி தான் ஃபுல்லாக பண்ண போகிறேன். அதுக்கு இல்லைன்னா நீங்கள் வந்துட்டு நார்மலாகவே நம்ம வந்து தவாலேயே அதுக்குள்ளே வச்சுட்டு அழகாக உள்ளே வச்சுட்டோம்னாவே போதும். ஒரு 5 மினிட்ஸ் கவர் பண்ணி வச்சோம்னா சீஸ் ஃபுல்லாக மெல்ட் ஆகிடும். தோசை தவால இல்லைன்னா நார்மல் நம்ம ஃப்ரைங் பேன் ஏதாவது இருந்ததுன்னா கூட வச்சுட்டு உள்ளே ஃபுல்லாக இந்த சீஸ் ஃபுல்லாக லோட் பண்ணிடலாம். நான் கீழே கட் பண்ணி வச்சுட்டேன்னா என் பசங்களுக்கு அது தெரியாது அப்படின்றதுக்காக நான் மேலே இதை மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இன்கேஸ் ரெண்டாக கட் பண்ணி வச்சுட்டு கூட நம்ம உள்ளே வச்சிடலாம். மேலே கொஞ்சம் சீஸ் போட்டுட்டு அது அப்படி கொஞ்ச நேரம் மட்டும் உள்ளே இருக்கிற அந்த சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகிற வரைக்கும் வச்சோம்னாவே போதும். பசங்க செம்ம சூப்பராக சாப்பிடுவாங்க. ଦିଟା କଟ୍ କରୁନାହାନ୍ତି, ଏମିତି ଡିଜାଇନରେ କଟ୍ କରିକି ଉପରେ ଭଲ ଚିଜ୍ ସବୁ ରଖିକି ଏୟାର ଫ୍ରାୟରରେ ସେ ଟ୍ରେ ନା ସେ ଟ୍ରେରେ ରଖିବା ପାଇଁ ଦରକାର। ରଖିକି କିଛି ତେଲ କିଛି ଦରକାର ନାହିଁ। ମାକ୍ସିମମ୍ 180 ଡିଗ୍ରୀରେ ମୁଁ ମ୍ୟାକ୍ସିମମ୍ 2 ମିନିଟ୍ସ ରଖିବା ଟାଇମ୍ରେ ବି ସବୁ ମେଲ୍ଟ ହେଇଯିବ। ବେଶୀ ଚିଜ୍ ୟୁଜ୍ କରୁନାହାନ୍ତି, କମ୍ ଚିଜ୍ରେ ବନ୍ରେ ଏତେ ବଢ଼ିଆ ଜିନିଷ ଆମ ପିଲାମାନେ କରିପାରିବା। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ ହେଲ୍ଦି ଟାଇପ୍ରେ। நல்லா சூப்பர்வான cheese garlic bun ready. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப பசங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.